தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். ஜனநாயகன் திரைப்படம்தான் தன்னுடைய கடைசி திரைப்படம் என்று அறிவித்தார். அந்த திரைப்படம் வெளியாவதான தேதி அறிவிக்கப்பட்டது. ரசிகர்கள் பெரிய பொருட்செலவில் பேனர் வைத்து, ஃப்ளக்ஸ் வைத்து வரவேற்புடன் காத்திருந்தனர். மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தனர். ஆனால் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கிடைக்காததால் படம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது 20 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வழங்க கோரி விஜய் தரப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அது சம்பந்தப்பட்ட தீர்ப்பு இன்று வழங்கப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் ஜனநாயகன் திரைப்பட சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் சம்பந்தமான விசாரணை இன்று முதல் வழக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. காலை 10 மணிக்கு இது சம்பந்தப்பட்ட தீர்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் உடனடியாக வழங்க சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டால் ஜனநாயகன் ரிலீஸ் தேதி இன்றே வெளியாகும் என்று தெரிகிறது. ஜனநாயகன் ரிலீஸ் தேதியை ஆவலுடன் எதிர்பார்த்து விஜய் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே விஜய் ரசிகர்கள் பெரிய பொருட்செலவில் பணம் செலவழித்து பேனர்கள், கட்டவுட்டுகள் வைத்து தங்களுடைய காசை கரியாக்கிவிட்டனர். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது மீண்டும் அவர்கள் ஃப்ளக்ஸ் பேனர் வைத்து காசு செலவழிப்பார்களா என்பது கேள்விக்குறி. ஜனநாயகன் திரைப்பட சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் சம்பந்தப்பட்ட தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக உள்ளது.